எல்லோருக்கும் வணக்கம். இது உங்கள் StudyWith DHARSHINI YouTube channel. நம்ம இந்த வீடியோவில் ஜூலை 12ஆம் தேதிக்கான Current Affairs பார்க்க போகிறோம். ஸ்டார்ட் பண்ணலாம். அதுக்கு முன்னாடி எஸ்டர்டே Current Affairs revision பார்த்துட்டு ஸ்டார்ட் பண்ணலாம். 11th July current affairs revision. First question, உள்நாட்டிலேயே கட்டப்பட்ட நாட்டின் முதல் டைவிங் ஆதரவு கப்பல் எது? Answer option D, INS Nistar. ஆசியாவிலேயே அதிக வயதுடைய யானை எது? Answer option D, Vatsala. எந்த மாநிலத்தில் பெண்களுக்கு மாநில அரசு பணிகளில் 35% இடஒதுக்கீடு அறிவிக்கப்பட்டுள்ளது? Answer option C, Bihar. பூமியிலிருந்து சர்வதேச விண்வெளி நிலையம் டேஷ் கிலோமீட்டர் உயரத்தில் உள்ளது. ஆன்சர் ஆப்ஷன் சி, 400 கிலோமீட்டர். இந்தியாவில் UPI பணப்பரிமாற்ற முறையானது எந்த ஆண்டு அறிமுகப்படுத்தப்பட்டது? ஆன்சர் 2016ஆம் ஆண்டு. உயர்கல்வியில் சேரும் பெண்களின் எண்ணிக்கை டேஷ் சதவீதம் அதிகரித்துள்ளது. ஆன்சர் ஆப்ஷன் டி, 38%. இந்தியாவின் குடியரசு துணைத் தலைவர் யார்? Answer option C, Jagdeep Dhankhar. மூத்த குடிமக்களுக்கு வீடு தேடி சென்று ரேஷன் பொருட்கள் வழங்கும் திட்டம் எந்த மாநிலத்தில் தொடங்கப்பட்டுள்ளது? ஆன்சர் தமிழ்நாடு. இந்திய அணி ஃபிஃபா தரவரிசையில் எத்தனையாவது இடத்தை பிடித்துள்ளது? ஆன்சர் 133வது இடம். 10வது கேள்வி, உலக மக்கள் தொகை தினம் எந்த நாளில் அனுசரிக்கப்படுகிறது? ஆன்சர் ஜூலை 11ஆம் தேதி. சரி, இப்போ இன்றைக்கான Current Affairs பார்க்கலாம். சரி கவனிங்க, 12th July current affairs. So இன்னைக்கு தான் வந்து Current Affairs Test Batch வந்து ஸ்டார்ட் பண்ணுறோம். குரூப் 2க்காக ஜாயின் பண்ண நினைக்கிறவங்க டிஸ்கிரிப்ஷன் அதுக்கான டீட்டெயில் கொடுத்துருக்கோம், செக் பண்ணி பார்த்துக்கோங்க. சரி, இப்போ நம்ம Current Affairs பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் கொஸ்டின், இந்தியாவின் 44வது யுனெஸ்கோ உலக பாரம்பரிய சின்னமாக அறிவிக்கப்பட்ட செஞ்சி கோட்டை எந்த மாநிலத்தில் உள்ளது? ஆன்சர் தமிழ்நாடு. ஸோ இப்போ யுனெஸ்கோவுடைய பாரம்பரிய பட்டியல், உலக பாரம்பரிய சின்னங்கள் பட்டியல் இருக்கு இல்லையா, ஏற்கனவே நம்ம இந்தியாவிலேருந்து 43 தலங்கள் வந்து சேர்க்கப்பட்டிருக்கு. இப்போ இந்த வருஷம் 44வது பாரம்பரிய தலமாக இந்தியாவிலேருந்து இப்போ மராத்திய இராணுவ தலங்கள் அப்படிங்கிறத சேர்த்திருக்காங்க. அதாவது மராத்திய மன்னர் இருக்கார் இல்லையா சிவாஜி, அவருடைய 12 கோட்டைகளை சேர்த்திருக்காங்க. அந்த 12 கோட்டைகள்ல ஒண்ணுதான் இந்த செஞ்சி கோட்டை. இது வந்து விழுப்புரம் டிஸ்ட்ரிக்ட்ல இருக்கு, தமிழ்நாட்டுல விழுப்புரம் டிஸ்ட்ரிக்ட்ல இருக்கு. ஸோ கவனிங்க, யுனெஸ்கோ உலக பாரம்பரிய குழுவுடைய 47வது அமர்வு அப்படிங்கிறது இப்போ பிரான்ஸ் நாட்டின் பாரிஸ்ல நடந்திருக்கு. இந்த கூட்டத்துல பாத்தீங்கன்னா இப்போ இந்தியாவிலேருந்து 44வது யுனெஸ்கோ உலக பாரம்பரிய தலமாக மராத்திய இராணுவ தலங்கள் சேர்க்கப்பட்டிருக்கு. ஸோ மராத்திய இராணுவ தலங்கள் அப்படின்னா மராத்திய மன்னர் இருக்கார் இல்லையா சிவாஜி, அவருடைய 12 கோட்டைகள் சேர்த்திருக்காங்க. அந்த 12 கோட்டைகள் என்னென்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, மகாராஷ்டிராவில் இருக்கக்கூடிய சால்ஹேர், சிவ்னேரி, லோகட், கந்தேரி, ராஜ்கட், அப்புறம் ராய்கட், ராஜ்கட், பிரதாப்கட், சுவர்ணதுர்க், பன்ஹாலா, விஜய்துர்க், அப்புறம் சிந்துதுர்க். இந்த மகாராஷ்டிராலேருந்து 11 கோட்டைகள் ப்ளஸ் நம்ம தமிழ்நாட்டிலேருந்து விழுப்புரம் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய செஞ்சி கோட்டைன்னு சொல்லிட்டு மொத்தமாக 12 கோட்டைகள் பார்த்தீங்கன்னா மராத்திய இராணுவ தலங்கள் அப்படிங்கிற தலைப்புல யுனெஸ்கோ உலக பாரம்பரிய பட்டியலில் சேர்க்கப்பட்டிருக்கு. ஸோ அதன்படி இந்தியாவிலேருந்து யுனெஸ்கோ உலக பாரம்பரிய பட்டியலில் சேர்க்கப்பட்ட சின்னங்களோட எண்ணிக்கை இப்போ 44ஆக அதிகரிச்சிருக்கு. லாஸ்ட் இயர் ஸோ 2024ஆம் ஆண்டு தான் மொய்தாம்கள் சேர்த்திருப்பாங்க. அசாம் மாநிலத்துடைய மொய்தாம்கள் வந்து இந்த யுனெஸ்கோ உலக பாரம்பரிய பட்டியலில் சேர்க்கப்பட்டது. இப்போ 44வது தளமாக மராத்திய இராணுவ தளங்கள் 12 கோட்டைகள் சேர்க்கப்பட்டிருக்கு. அடுத்த இரண்டாவது கேள்வி, அஸ்திரா ஏவுகணை என்பது dash. Answer option B, air to air missile. அதாவது வானிலிருந்து வானில் உள்ள இலக்குகளை தாக்கி அழிக்கக்கூடிய ஒரு ஏவுகணை தான் அஸ்திரா ஏவுகணை. ஸோ இது வந்து நம்ம பார்வைக்கு அப்பால் இருக்கக்கூடிய இலக்குகளை இது தாக்கி அழிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு தெரிவிச்சிருக்காங்க. இப்போ ரீசெண்டாக ஒடிசால பார்த்தீங்கன்னா டெஸ்ட் பண்ணியிருக்காங்க இந்த அஸ்திரா ஏவுகணையை. DRDO, defence research and development organisation, பாதுகாப்பு ஆராய்ச்சி மற்றும் மேம்பாட்டு அமைப்பு, நெக்ஸ்ட் இந்திய விமானப்படை இணைஞ்சு தான் இந்த டெஸ்ட்டை வந்து பண்ணியிருக்காங்க. ஸோ எதை டெஸ்ட் பண்ணியிருக்காங்க? அஸ்திரா ஏவுகணையை டெஸ்ட் பண்ணியிருக்காங்க. இது பார்வைக்கு அப்பால் இருக்கக்கூடிய வான் இலக்குகளை குறிவைத்து தாக்கி அழிக்கக்கூடிய ஒரு ஏவுகணை. சரி, இந்த ஏவுகணை ஒடிசால டெஸ்ட் பண்ணியிருக்காங்கன்னு சொல்லி நம்ம பார்த்தோம். எந்த விமானத்துலேருந்து இந்த ஏவுகணையை லான்ச் பண்ணாங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா சுகோய் போர் விமானத்துலேருந்து தான் இந்த மிசைலை லான்ச் பண்ணி இந்த டெஸ்ட்டை வெற்றிகரமாக டிஆர்டிஓவும் ஐஏஎஃப்பும் முடிச்சிருக்காங்க. இந்த ஏவுகணை யாரால உருவாக்கப்பட்டது அப்படின்னா டிஆர்டிஓ உடைய பல ஆய்வகங்கள், அதோடு சேர்ந்து ஹிந்துஸ்தான் ஏரோநாட்டிக்ஸ் லிமிடெட் நிறுவனம் உள்ளிட்ட நிறுவனங்கள் தான் இந்த அஸ்திரா ஏவுகணையை வந்து உருவாக்கியிருக்காங்க. சரி, இந்த டெஸ்ட்டை வந்து டிஆர்டிஓவும் இந்திய விமானப்படையும் இணைந்து இப்போ மேற்கொண்டிருக்காங்க வெற்றிகரமா. மூன்றாவது கேள்வி, மத்திய உள்துறை செயலர் யார்? ஆன்சர் ஆப்ஷன் பி, கோவிந்த் மோகன். மத்திய உள்துறை செயலராக கோவிந்த் மோகன் இருக்காரு. இப்போ இவருடைய பதவி காலத்தை 1 இயருக்கு எக்ஸ்டெண்ட் பண்றாங்க. ஸோ இவருடைய பதவி காலம் இந்த வருஷத்தோட முடிய போகுது. ஸோ அதனால நெக்ஸ்ட் இயருக்கு அவருடைய பதவி காலத்தை இப்போ எக்ஸ்டெண்ட் பண்றாங்க. அதன்படி 2026ஆம் ஆண்டு ஆகஸ்ட் 22ஆம் தேதி வரைக்கும் மத்திய உள்துறை அமைச்சராக உள்துறை செயலராக கோவிந்த் மோகன் வந்து தொடர்வாரு. இவரை பத்தி பார்த்தோம்னா இவர் 1989ஆம் ஆண்டு சிக்கிம் கேடரை சேர்ந்த ஐஏஎஸ் ஆபீசர் தான் இந்த கோவிந்த் மோகன். நான்காவது கேள்வி, கங்கை கொண்ட சோழபுரத்தில் உள்ள பெருவுடையார் திருக்கோவில் யாரால் கட்டப்பட்டது? Answer option B, Rajendra Cholan. So Ariyalur மாவட்டத்தின் கங்கை கொண்ட சோழபுரத்தில் இருக்கக்கூடிய பெருவுடையார் திருக்கோவில் அப்படிங்கிறது ராஜேந்திர சோழன் அவர்களால 1000 ஆண்டுகளுக்கு முன்னாடி கட்டப்பட்டது. இப்போ எதுக்காக இதை பத்தி பார்க்குறோம்னா, இப்போ ராஜேந்திர சோழனுடைய பிறந்த நாள் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா 2023 தமிழக அரசு சார்பில் அரசு விழாவாக அறிவிச்சிருப்பாங்க. ஸோ இந்த வருஷம் பார்த்தீங்கன்னா இவருடைய பிறந்த நாளை வந்து மத்திய கலாச்சாரத்துறை அமைச்சகமானது செலிப்ரேட் பண்ண போவதாக தெரிவிச்சிருக்காங்க.
அதன்படி ராஜேந்திர சோழனுடைய பிறந்த நாள் அப்படிங்கிறது ஆடி திருவாதிரை நாள் தான் செலிப்ரேட் பண்றோம். இந்த வருஷம் ஜூலை 23ஆம் தேதி இவருடைய பிறந்த நாள் விழா நிகழ்ச்சிகளானது இப்போ மத்திய கலாச்சாரத்துறை அமைச்சரான கஜேந்திர சிங் செகாவத் அவர்களால தொடங்கி வைக்கப்பட இருக்கு. ஸோ அதனாலதான் இதை பத்தி பார்க்குறோம். இந்த நிகழ்ச்சியோட இறுதியில பாத்தீங்கன்னா, அதாவது நிறைவு விழால பிரதமர் மோடி பங்கேற்பாங்க அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. ஸோ 1000 ஆண்டுகளுக்கு முன்னாடி இந்த ராஜேந்திர சோழன் அவர்கள் பார்த்தீங்கன்னா கங்கை கொண்ட சோழபுரத்துல பெருவுடையார் திருக்கோவிலை கட்டியிருக்காங்க. அங்கேதான் இந்த விழாவானது செலிப்ரேட் பண்ண போறாங்க. சரி, ஐந்தாவது கேள்வி, டெஸ்லா நிறுவனத்தின் முதல் விற்பனையகம் எங்கு அமைக்கப்படுகிறது? ஆன்சர் மும்பை. ஸோ இப்போ டெஸ்லா நிறுவனம் இது பார்த்தீங்கன்னா அமெரிக்கா அதிபர் எலான் மஸ்க்கு சொந்தமான ஒரு நிறுவனம் தான் டெஸ்லா. டெஸ்லா பார்த்தீங்கன்னா இந்த கார் உற்பத்தி செய்யறதுல வந்து ஈடுபட்டு வராங்க. முக்கியமாக மின்சார கார்களை உற்பத்தி செய்யக்கூடிய ஒரு நிறுவனம் தான் டெஸ்லா. இப்போ அவங்களுடைய விற்பனையகத்தை, முதல் விற்பனையகம் இந்தியாவில் பார்த்தீங்கன்னா ஓப்பன் பண்ண போறாங்க மும்பையில். சரி கவனிங்க, எலான் மஸ்க்கு சொந்தமான டெஸ்லா நிறுவனம் ஜூலை 15ஆம் தேதி மும்பையில் அவங்களுடைய முதல் விற்பனையகத்தை இப்போ ஸ்டார்ட் பண்ண போறாங்க. ஸோ அங்கே பார்த்தீங்கன்னா மின்சார கார்களை வந்து ஷோ பண்ணுறது, அதே மாதிரி அதை டெஸ்ட் பண்ணுறது, அதை விற்பனை செய்வதை ஊக்குவிக்கிறதுக்காக இந்த ஷோரூம் அப்படிங்கிறது ஓப்பன் பண்ணுறாங்க. அடுத்த ஆறாவது கேள்வி, 2025ஆம் ஆண்டிற்கான ஐக்கிய நாடுகள் மக்கள் தொகை விருது யாருக்கு வழங்கப்பட்டுள்ளது? Answer option A, Varsha Deshpande. So இப்போ வர்ஷா தேஷ்பாண்டே என்பவங்களுக்கு தான் இந்த வருஷத்துக்கான மக்கள் தொகை விருது, ஐக்கிய நாடுகளின் மக்கள் தொகை விருது அப்படிங்கிறது வழங்கியிருக்காங்க. இந்த ஐக்கிய நாடுகளின் மக்கள் தொகை விருது அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா 1981ல நிறுவப்பட்டது. ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் எப்போ விருது வழங்கினாங்கன்னா 1983ல. யாருக்கு இந்த மக்கள் தொகை விருது அப்படிங்கிறது ஐநானால வழங்கப்படுகிறதுனா, மக்கள் தொகை மற்றும் இனப்பெருக்க ஆரோக்கியத்துல உலக அளவுல பெரும் பங்களிப்பு ஆற்றியிருப்பாங்க இல்லையா, முக்கியமான பங்களிப்பு ஆற்றியவங்களுக்கு தான் இந்த விருது வழங்கப்படுது. இந்த விருது பெறவங்களுக்கு தங்கப்பதக்கம் மற்றும் ரொக்க பரிசு வழங்கப்படுது. இந்த வருஷம் இந்த ஐக்கிய நாடுகளுடைய மக்கள் தொகை விருதுங்கிறது வர்ஷா தேஷ்பாண்டே, மகாராஷ்டிர மாநிலத்தின் சதாராவை சேர்ந்த வர்ஷா தேஷ்பாண்டே அவர்களுக்கு அறிவிச்சிருக்காங்க, வழங்கியிருக்காங்க. ஏழாவது கேள்வி, இந்தியாவிலேயே முதன்முறையாக எந்த மாநிலத்தின் காவல் நிலையத்திற்கு ISO சான்று அளிக்கப்பட்டுள்ளது? ஆன்சர் கேரளா. ஸோ கேரள மாநிலத்தின் காவல் நிலையத்துக்கு பார்த்தீங்கன்னா இப்போ ISO சான்றானது வழங்கப்பட்டிருக்கு, சர்டிபிகேட். சரி, கேரள மாநிலத்தின் எந்த நிலையத்துக்கு, காவல் நிலையத்துக்கு வழங்கியிருக்காங்கன்னா அர்த்துங்கல் காவல் நிலையத்துக்கு தான் இப்போ ISO certificate வந்து கொடுத்துருக்காங்க. ISO 9001:2015 அப்படிங்கிற ISO தரச்சான்று அப்படிங்கிறது வழங்கியிருக்காங்க. இது கேரளால ஆலப்புழா மாவட்டத்துல தான் இந்த அர்த்துங்கல் காவல் நிலையம் அப்படிங்கிறது இருக்கு. ஸோ இந்த ISO அப்படிங்கிறது யாரால தொடங்கப்பட்டது, யார் நிர்வகிக்கிறா அப்படின்னா BIS, அதாவது பியூரோ ஆஃப் இந்தியன் ஸ்டாண்டர்ட்ஸ், இந்திய தர நிர்ணய ஆணையம் தான் இதை வந்து வழங்குறாங்க. சரி, இப்போ எதுக்காக இந்த காவல் நிலையத்துக்கு இந்த ISO தரச்சான்று வழங்கியிருக்காங்க அப்படின்னா, தேசிய மற்றும் சர்வதேச தரத்துக்கு ஏற்ற மாதிரி காவல் நிலையத்துல பார்த்தீங்கன்னா சீர்திருத்தத்தை மேற்கொள்றது, அவங்களுடைய கட்டமைப்புல வந்து மேம்படுத்துறது, இது போன்ற காரணங்களுக்காக தான் இந்த ISO அங்கீகாரமானது வழங்கப்பட்டிருக்கு.
எட்டாவது கேள்வி, கஜா மித்ரா திட்டம் எந்த மாநிலத்தில் தொடங்கப்பட்டுள்ளது? ஆன்சர் அசாம் மாநிலம். அசாம் மாநிலத்தில் தான் இப்போ கஜா மித்ரா அப்படிங்கிற பேர்ல திட்டமானது தொடங்கியிருக்காங்க. எதுக்காக இந்த ஸ்கீம் அப்படின்னா யானைகளுக்கும் மக்களுக்கும் இடையிலான மோதலை தடுக்கணும், யானைகளையும் பாதுகாக்கணும் மக்களையும் பாதுகாக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த கஜா மித்ரா திட்டம் அசாம்ல தொடங்கியிருக்காங்க. ஸோ அதை எப்படி பாதுகாக்க போறாங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா, இப்போ யானைகள் வந்து வாழ்விடத்துக்கு அவங்களுடைய வாழ்வாதாரத்துக்காக பார்த்தீங்கன்னா மக்கள் இருக்கக்கூடிய இடத்தை நோக்கி வருது. அதை தடுக்கிறதுக்காக மக்கள் பார்த்தீங்கன்னா மின் வேலிகள் அமைக்கிறாங்க. ஸோ அதில் படும்போது அந்த ஷாக் அடிச்சு அந்த மின்வேலி தாக்கி யானைகள் உயிரிழக்க நேருது. சமயத்துல பார்த்தீங்கன்னா யானைகளுக்கும் மக்களுக்கும் இடையே மோதல் ஏற்பட்டு அந்த மோதல்ல மக்கள் இறக்குறதுக்கான வாய்ப்பு அதிகமாக இருக்கு. ஸோ இதை வந்து குறைக்கணும், இயற்கையான முறையிலையும் அமைதியான முறையிலையும் குறைக்கணும், தடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் கஜாமித்ரா திட்டமானது அசாம்ல ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. அடுத்த ஒன்பதாவது கேள்வி, தமிழ் வளர்ச்சி கழகம் எந்த ஆண்டு தோற்றுவிக்கப்பட்டது? ஆன்சர் 1946ஆம் ஆண்டு. 1946 தான் தமிழ் வளர்ச்சி கழகம் அப்படிங்கிறது தொடங்கப்பட்டது. ஸோ இதை யார் தொடங்கினா அந்த தமிழ் வளர்ச்சி கழகத்தை அப்படின்னா 1946 சென்னை மாகாண கல்வி அமைச்சராக இருந்த தி சு அவினாசிலிங்கம் செட்டியார் தான் இதை வந்து தொடங்கியிருப்பாரு. ஸோ எதுக்காக இந்த தமிழ் வளர்ச்சி கழகம் அப்படின்னா தமிழை வந்து இன்னும் அனைத்து துறைகள், இப்போ நம்ம அறிவியல் எடுத்துக்கிட்டோம், கணிதம் எடுத்துக்கிட்டோம், அதே மாதிரி இப்போ ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், அனைத்து அறிவு துறைகள் இருக்கு இல்லையா, அந்த துறைகள்ல தமிழை வந்து வளர்ச்சி செய்யணும், அந்த தமிழ் வளர்ச்சியை ஊக்குவிக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த தமிழ் வளர்ச்சி கழகம் அப்படிங்கிறது தொடங்கியிருப்பாங்க. இந்த தமிழ் வளர்ச்சி கழகத்தினால மேற்கொள்ளப்படக்கூடிய ஒரு முக்கியமான திட்டம் தான் கலைக்களஞ்சிய திட்டம். இது 1947ஆம் ஆண்டு ஆகஸ்ட் 15ஆம் தேதி அறிவிக்கப்பட்டது. ஸோ இந்த திட்டத்தின்படி பார்த்தீங்கன்னா தமிழ் கலைக்களஞ்சியங்கள் வந்து 10 தொகுதிகளாக உருவாக்கப்பட்டிருக்கு. ஸோ அதன்படி இந்தியாவில் உள்ள மொழிகள்லே பார்த்தீங்கன்னா விரிவான கலை களஞ்சியத்தை கொண்ட முதல் மொழி அப்படிங்கிற பெருமையை வந்து தமிழ் மொழி பெற்றிருக்கு. தமிழுக்கு தான் முதன் முதலாக இந்த மாதிரி விரிவான கலைக்களஞ்சியம் அப்படிங்கிறது வெளிவந்திருக்கு. சரி, இப்போ எதுக்காக இதை பத்தி இந்த தமிழ் வளர்ச்சி கழகம் பத்தி பார்க்கணும்னா, தமிழ் வளர்ச்சி கழகத்துக்கு முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் 2.15 கோடியை வழங்கியிருக்காங்க. அதாவது செயற்கை நுண்ணறிவுக்கு தமிழை கொண்டு போய் சேர்க்கணும், அதுக்கான திட்டப்பணிகளை மேற்கொள்றது, தமிழ் வளர்ச்சி கழகம்ங்கிறது தொய்வு இல்லாம தொடர்ந்து செயல்படணும் அப்படிங்கிறத ஊக்குவிக்கிறதுக்காக இப்போ 2 கோடி ரூபாய் வைப்பு தொகை வழங்கப்படும் சொல்லிட்டு அறிவிச்சிருப்பாங்க இந்த வருஷம் ஏப்ரல்ல. அதன்படி இப்போ முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் இந்த தமிழ் வளர்ச்சி கழகத்துக்கு பார்த்தீங்கன்னா 2 கோடி 15 லட்சத்துக்கான காசோலையை வழங்கியிருக்காங்க. பத்தாவது கேள்வி, சர்வதேச மலாலா தினம் எந்த நாளில் அனுசரிக்கப்படுகிறது? ஆன்சர் ஜூலை 12. ஒவ்வொரு வருஷமும் ஜூலை 12ஆம் தேதி தான் சர்வதேச மலாலா தினம் அப்படிங்கிறது செலிப்ரேட் பண்றோம். மலாலா என்பவங்க வந்து பாகிஸ்தானை சேர்ந்த ஒரு பெண்மணி தான் மலாலா. இவங்க பார்த்தீங்கன்னா பாகிஸ்தான்ல பெண் கல்விக்காக போராடிய முக்கியமான நபர். அதாவது பாகிஸ்தான்ல தலிபான்கள் பார்த்தீங்கன்னா பெண்கள் வந்து பள்ளிக்கு போகக்கூடாது அப்படிங்கிற மாதிரி தடை விதிச்சிருப்பாங்க. அதே மீறி இவங்க ஸ்கூலுக்கு போயிருப்பாங்க. ஸோ அந்த டைம்ல பார்த்தீங்கன்னா பயங்கரவாதிகள் வந்து அந்த தலிபான்கள் பார்த்தீங்கன்னா மலாலா மீது துப்பாக்கி சூடு நடத்திருப்பாங்க. அதுக்கப்புறம் ட்ரீட்மெண்ட் எடுத்து அவங்களுடைய உயிரானது பிழைக்கப்பட்டது. அதுக்கப்புறம் அவங்களுக்கு பார்த்தீங்கன்னா நோபல் பரிசு அப்படிங்கிறது 2014ஆம் ஆண்டு வழங்கியிருப்பாங்க. ஸோ இந்தியாவை சேர்ந்த நம்ம கைலாஷ் சத்யார்த்தி அவர்களுக்கும் பாகிஸ்தானை சேர்ந்த மலாலாவுக்கும் ஒரே வருஷம் 2014ஆம் ஆண்டு அமைதிக்கான நோபல் பரிசு அப்படிங்கிறது வழங்கப்பட்டது. ஸோ நோபல் பரிசு வென்ற இளம் வயது பெண் வந்து மலாலா யூசுப் சாய். ஸோ இவங்களுடைய 16வது பிறந்த நாளான 2013 ஜூலை 12ஆம் தேதி தான் இந்த சர்வதேச மலாலா டே அப்படிங்கிறது அறிவிச்சிருப்பாங்க. அதன்படி ஒவ்வொரு வருஷமும் ஜூலை 12ஆம் தேதி இந்த சர்வதேச மலாலா தினம் அப்படிங்கிறது நம்ம செலிப்ரேட் பண்றோம். அடுத்த ஷார்ட் நியூஸ், தக்ஷின் சம்வாத் நிகழ்ச்சியில பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு மத்திய பல்கலைக்கழகம் சார்பில் இப்போ திருக்குறள் சிறப்பு நாள்காட்டியானது உருவாக்கப்பட்டிருக்கு. அதை மத்திய அமைச்சர் கிஷன் ரெட்டி அவர்கள் வெளியிட்டிருக்காங்க அந்த நாள்காட்டியை. அடுத்து இன்றைக்கான Current Affairs revision பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இன்னைக்கு பார்த்தீங்கன்னா Current Affairs Test Batch வந்து ஸ்டார்ட் ஆகுது. குரூப் 2க்காக ஹோல் பேட்ச் வந்து ஸ்டார்ட் ஆகுது. அதுக்கான ஃபீஸ் 850. Current Affairs பேட்சுக்கான ஃபீஸ் only Test மட்டும் போதுன்னா 250, வித் மந்த்லி பிடிஎஃபோட வேணும்னா 550, வித் எக்ஸ்பிளனேஷனோட வேணும் அப்படின்னா 750 வரும் உங்களுக்கு ஃபீஸ். ஸோ அதே மாதிரி Maths Test Batch start பண்ணுறோம், குரூப் 2க்கு Tamil Test Batch start பண்ணுறோம். Upcoming Test Batch பற்றி டீட்டெயிலாம் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, செக் பண்ணி பார்த்துக்கோங்க. இப்போ இன்றைக்கான Current Affairs பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் கொஸ்டின், இந்தியாவின் 44வது யுனெஸ்கோ உலக பாரம்பரிய சின்னமாக அறிவிக்கப்பட்ட செஞ்சிக்கோட்டை எந்த மாநிலத்தில் உள்ளது? Answer option A Tamil Nadu. Astra ஏவுகணை என்பது? Answer option B A2 air missile. மத்திய உள்துறை செயலர் யார்? ஆன்சர் ஆப்ஷன் பி கோவிந்த் மோகன். கங்கை கொண்ட சோழபுரத்தில் உள்ள பெருவுடையார் திருக்கோவில் யாரால் கட்டப்பட்டது? Answer option B Rajendra Cholan. Tesla நிறுவனத்தின் முதல் விற்பனையகம் எங்கு அமைக்கப்படுகிறது? Answer option C Mumbai. 2025ஆம் ஆண்டிற்கான ஐக்கிய நாடுகள் மக்கள் தொகை விருது யாருக்கு வழங்கப்பட்டுள்ளது? ஆன்சர் வர்ஷா தேஷ்பாண்டே. இந்தியாவிலேயே முதன்முறையாக எந்த மாநிலத்தின் காவல் நிலையத்திற்கு ISO சான்றளிக்கப்பட்டுள்ளது? Answer option B Kerala. Gajamitra திட்டம் எந்த மாநிலத்தில் தொடங்கப்பட்டுள்ளது? Answer option D Assam. Tamil வளர்ச்சிக் கழகம் எந்த ஆண்டு தோற்றுவிக்கப்பட்டது? ஆன்சர் 1946ஆம் ஆண்டு. சர்வதேச மலாலா தினம் எந்த நாளில் அனுசரிக்கப்படுகிறது? ஆன்சர் ஆப்ஷன் சி ஜூலை 12ஆம் தேதி. இத்துடன் இன்றைக்கான Current Affairs video நிறைவடைகிறது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நம்ம சேனலை நீங்க இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.